கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தொழிற்போட்டியின் காரணமாக மீன் வியாபாரிகள் இரண்டு பேர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த பயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராமசாமி தாஸ் பூங்கா நுழைவு வாயில் அருகே இயங்கி வரும் மீன் மற்றும் கோழி கடையில் எப்பொழுதும் மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கும் என்பதால் வியாபாரத்திற்கு பஞ்சமில்லை என்றே கூறலாம். அந்த அளவிற்கு பிரபலமான கடையில் வெள்ளதுரையும் சாமியும் இரவில் தூங்கிவிட்டு அதிகாலையில் எழுந்து தூத்துக்குடி சென்று லோடு வேனில் மீன் எடுத்து வருவது வழக்கம். அப்படிதான் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் இருவரும் மீன் கடையில் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு மணி அளவில் இரண்டு பைக்குகளில் அங்கு வந்த முகமூடி அணிந்த மூன்று பேர் அந்த கடைக்குள் புகுந்து வெள்ளதுரையை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளனர். அப்போது அவரது அலறல் சத்தம் கேட்டு அருகே தூங்கிக் கொண்டிருந்த சாமி திடுக்கிட்டு எழுந்துள்ளார். அப்போது அந்த கும்பல் சாமி இந்த சம்பவத்தை பார்த்த காரணத்தால் வெளியில் சொல்லிவிடுவார் என்பதற்காக அவரையும் அரிவாளால் கடுமையாக தாக்கியுள்ளனர். அப்போது சாமி அந்த கும்பலிடம் இருந்து தப்பி கடையை விட்டு வெளியே ஓடி வந்துள்ளார். ஆனாலும் அவர்கள் அவரை விடாமல் துரத்தி சென்று நடுரோட்டில் வெட்டி கொலை செய்துவிட்டு அந்த கும்பல் அதே பைக்கில் ஏறி தப்பிச் சென்றுள்ளது. பின்னர் இந்த பயங்கர சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மேற்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சாமியின் உடலை கைப்பற்றி கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த வெள்ளதுரையை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவர் இறந்ததால் அப்பகுதியில் இரட்டை கொலை நடந்ததாக பெரும் பரபரப்பும் பதற்றமும் தோன்றியது. இதனையடுத்து எஸ்பி பாலாஜி சரவணன் மற்றும் கோவில்பட்டி டிஎஸ்பி வெங்கடேஷ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தினர்.
ஒரே தொழிலை செய்ய வேண்டிய செய்யக்கூடிய இருவருக்குள்ள தொழில் போட்டி, அதிக லாபம். நான் கஸ்டமர்கள் வந்து ஒருத்தருக்கு அதிகமாக வர்றது, ஒருத்தருக்கு கம்மியாக வர்றது. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தருக்கு யாருக்கு நஷ்டம் ஏற்படுதோ அவருக்கு வந்து கோபம் ஏற்படுது. கோபம் ஏற்படும் போது தரமான பொருளை விற்று தன் கஸ்டமரை தம் பக்கம் வர வைக்கிறதை விட்டுட்டு கூலிப்படைகளை ஏவி அவங்கள கொலை பண்ணுறது. இந்த மாதிரி வந்து கொலை பண்ணுறதுனால கூலிப்படைங்க வந்து அதிகரிக்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு வருமானம் வருது, சம்பளம் வருதுன்றதுனால இந்த தொழில் போட்டி காரணமாக பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற கொலையினால என்னைக்கா இருந்தாலும் கண்டுபிடிச்சிரும் போலீஸ் யார் தான் கொலை பண்ணாங்கன்னு. பார்த்தீங்கன்னா அந்த பத்து நிமிஷம் ஒரு யோசனை பண்ணி நாம் வந்து தொழிலை வளர்க்கணும்ன்ற எண்ணத்தை மறந்துட்டு அதை பற்றி அவர் கவலைப்படாமல் பட்டுன்னு அவர் கொலை பண்ணிட்டா நம்ம மேலே வந்துடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் நினைச்சதுனால அவர் கூலிப்படை வச்சு கொலை பண்ணி போலீஸ் கண்டுபிடிச்சி ஜெயிலுக்கு போய் பல வரலாறுகள் நம்ம பார்த்துன்னு வரோம். இந்த புரிதல், ஜனங்களுக்கான புரிதல், அதாவது வந்து நம்ம கஸ்டமருக்கு தேவையான பொருட்களை கொடுத்துட்டுனாக்கா அதாவது மலிவான விலையில தரமான பொருளை கொடுத்தா நம்மளை நம்பி வருவாங்க. அந்த வேலையை செய்யாம இவர் வந்து கூலிப்படையிட காசை கொடுத்து அவங்கள கொலை பண்ணி இவரும் ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி தொழில் போட்டியில நிறைய கொலைகள் நடக்குது. இது காவல்துறையினரும் அடிக்கடி அவங்களை கூட்டு புரிதல் புரிதலை ஏற்படுத்தணும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் போட்டியிலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொலைகள் எங்கே நடக்குதுன்னா இந்த வேஸ்ட் ஸ்கிராப் எடுக்கிறதுல. இதில் தான் ரவுடிசமும் வளருது. வேஸ்ட் ஸ்கிராப் எடுக்கிறதுல ஒரு த போயிட்டு கம்பெனி உள்ள எடுக்கிறதுல தொழில் போட்டி பயங்கரமா என்னன்னு கேட்டினாக்கா இவர் போய் நல்ல விலையை கொடுத்து இவர் எடுக்கணும், எடுக்க மாட்டாரு. இன்னொருத்தர் நல்ல விலை கொடுக்கணும் கொடுப்பாங்க. இப்போ அவங்கள போய் கொலை பண்றது, அவங்கள போய் கொலை பண்ணிட்டு அந்த தொழிலை நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ நிறுவனத்தையே மிரட்டுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஸ்கிராப்ல நிறைய விதம் நடக்குது. இதுல காவல்துறையினர் வந்து கண்டிப்பா அவங்க என்ன பண்ணணும்னாக்கா இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கூட ச சமரசமாகாம அவங்கள இரும்புக்காரன் கொண்டு உடைக்கணும்.
கோவில்பட்டியவே பதற்றத்திற்கு கொண்டு சென்ற இந்த இரட்டை கொலை சம்பவத்தினால அந்த பகுதியில் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்ட நிலைமையில உறவினர்களின் ஆர்ப்பாட்டமும் கூச்சலும் குழப்பமும் அந்த பகுதியில் இன்னும் பதற்றத்தை ஏற்படுத்துது. இந்த நிலைமையில போலீசாரின் விசாரணையில கொலையாளிகள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். மேலும் தூத்துக்குடியில் இருந்து மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டது. ஆனால் அது கொலை நடந்த இடத்தை மோப்பம் பிடித்துவிட்டு சிறிது தூரம் சென்று நின்றது. இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வந்த நிலையில் சிசிடிவி கேமராவில் கொலையாளிகளின் உருவம் தெளிவாக பதிவாகி இருந்தது போலீசாருக்கு கொலையாளிகளை அடையாளம் காண்பதில் பேருதவியாக அமைந்தது. அதன் பின்னர் அப்பகுதியில் இருந்த அனைத்து கேமராக்களையும் ஆய்வு செய்தனர். அப்போது வெள்ளதுரை, சாமி ஆகியோரை வெட்டி கொலை செய்தது கோவில்பட்டி வீரவாஞ்சி நகர் மூன்றாவது தெருவைச் சேர்ந்த காளிமுத்து மகன் சேர்மக்கனி, மந்தித்தோப்பு பால்சாமி மகன் மாரிராஜ், இனாமணியாச்சி தங்கபாண்டியன் மகன் கார்த்திக் என்பதும் அவர்கள் மதுரைக்கு அரசு பேருந்தில் தப்பி செல்வதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் கிங்ஸ்லி தேவானந்த் தலைமையிலான தனிப்படையினர் கொலையாளிகளை பிடிக்க மதுரைக்கு விரைந்தனர். இதற்கிடையில் சேர்மக்கனி உள்ளிட்ட மூன்று பேரும் மதுரையிலிருந்து மீண்டும் அரசு பேருந்தில் ராஜபாளையம் நோக்கி செல்வது தெரிய வந்தது.
இந்த நிலையில் கொலையாளிகளை கைது செய்ய கோரி வெள்ளதுரையின் உறவினர்கள் திரண்டு வந்து கோவில்பட்டி அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்படவே டிஎஸ்பி வெங்கடேஷ் மற்றும் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொலையாளிகளை உடனடியாக கைது செய்வோம் என கூறியதை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதற்கிடையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அரசு பேருந்தை மடக்கி பிடித்த தனிப்படை போலீசார் பேருந்தில் இருந்த சேர்மக்கனி உள்ளிட்ட மூன்று பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை மேற்கு காவல் நிலையம் அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் தொழில் போட்டியின் காரணமாக வெள்ளதுரையையும் சாமியையும் வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது.
இன்னைக்கு மனிதர்களிடத்துல வந்து இருக்க வேண்டிய குணாதிசயங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனால் தேவையில்லாத குணாதிசயங்கள்லாம் வளர்ந்துக்கிட்டே வருது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து கொலை பண்ணுறது, வன்முறையில் ஈடுபடுறது, வெறியாட்டத்தில் ஈடுபடுறது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொறுமை அப்படிங்கிறது இன்றைக்கி யாருக்கிட்டையுமே இல்லாமல் போயிடுச்சு. சின்ன பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு வந்து வன்முறையில் போய் இறங்குவாங்க. இப்படி இது போன்ற சம்பவங்களில் அடுத்தவங்களோட உயிரை காவு வாங்குறது நம்முடைய அமைதியான வாழ்க்கைக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் தான் பேராபத்தாக முடியும். அப்படிங்கிறதோட இது இப்படியே பழிவாங்கும் போக்காக மாறக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த பகுதி மக்களின் அச்சமாக இருந்து வருகிறது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.